பரீட்சை ஒரு பயணம்! வெற்றியும் தோல்வியும் அதன் படிக்கட்டுகள் மட்டுமே. காலை வெளிச்சம் பொழியும் நேரம். பள்ளி வளாகத்தின் பக்கத்தில் ஒரு கூட்டம். ஒரு மூலையில் மலர் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டு மகிழ்ச்சியோடு நிற்கும் சில சிறுவர்கள். அவர்கள் கைகளில் பூங்கொத்துகள், முகத்தில் பெருமித புன்னகைகள். மற்றொரு மூலையில் மெதுவாக அமர்ந்திருக்கிறார்கள் இன்னொரு சிறியவர்கள் குழு. மலரின் மணம் அவர்களை தொட்டாலும் மனதில் எழும் நெடுந்தொலைவின் நிழலை அது நீக்கவில்லை. மற்றவர்களின் மகிழ்ச்சி அவர்களின் பார்வைக்கு வலி தருகிறது. நான் தோற்றுவிட்டேன் என்ற எண்ணம் அவர்களின் சிறிய இதயத்தில் காயம் போல் பதிந்திருக்கிறது. இது புலமை பரிசில் பரீட்சை முடிவு நாள். ஒரு பக்கம் குரல்கள், வாழ்த்துக்கள், புகழ்ச்சிகள், புகைப்படங்கள். மற்றொரு பக்கம் அமைதி, கலங்கிய கண்கள், சற்றே வாடிய புன்னகைகள். பரீட்சை என்றால் திறமை மட்டுமா? பெரும்பாலும் நம்முடைய கல்வி முறை மாணவர்களின் முழு திறமையையும் அளவிடுவதில்லை. பாடப்புத்தகங்கள், வினாத்தாள்கள், குறிப்பிட்ட பாடத்திட்டம் என்கிற வட்டத்துக்குள் அடங்கிவிட்டது. அந்த கேள்வி அந்த நாளில் ஞாபகத்தில் வந்தால் அந்தச் சிறுவன் வெற்றி பெற்றவன் என அழைக்கப்படுகிறான். இல்லையெனில் முயற்சி செய்திருந்தாலும் தோல்வி என்ற முத்திரை குத்தப்படுகிறது. ஆனால் உண்மையில் ஒரே பாடத்திட்டத்தில் மீண்டும் ஒருமுறை பரீட்சை நடத்தினால் இன்று பாஸ் ஆனவன் தோல்வியடையலாம், இன்று தோல்வியடைந்தவன் சித்தியடையலாம். அதனால் ஒருநாள் நடந்த பரீட்சையின் முடிவை மட்டுமே வைத்து ஒரு குழந்தையின் வாழ்க்கை திறனை தீர்மானிக்க முடியாது. சித்தியடைந்தவர்கள் திறமையானவர்கள் தான். ஆனால் வெட்டுப்புள்ளிக்கு மேல் எடுக்காதவர்கள் திறமையற்றவர்கள் என்று சொல்லிவிட முடியாது. மிகைப்படுத்தப்பட்ட வாழ்த்துகளின் வலி. இன்று நாம் பார்க்கிறோம், பேனர்கள், மாலைகள், புகைப்பட நிகழ்ச்சிகள், சமூக வலைதளங்களில் நிறைய போஸ்டர்கள். பாஸ் ஆனவர்களுக்கு பூங்கொத்து, பாராட்டுகள், விழாக்கள். ஆனால் இதன் இருண்ட பக்கம் மனமுடைந்து அமர்ந்திருக்கும் அந்த சிறிய முகங்களின் கண்ணீரை யாரும் காண்கிறார்களா? அவர்கள் சிந்திக்கிறார்கள், நான் பாஸ் ஆகவில்லை, என்னால் முடியவில்லை, நான் குறையுள்ளவன். இதுவே தான் மன அழுத்தம், தாழ்வு உணர்ச்சி, சுயநம்பிக்கை இழப்பு அனைத்துக்கும் காரணமாகிறது. சில குழந்தைகள் அமைதியாக சோகத்தில் மூழ்க, சில பெற்றோர்கள் அவர்களை தூற்றும் வார்த்தைகளால் இன்னும் காயப்படுத்துகிறார்கள்.
வாழ்த்துங்கள், ஆனால் மனங்களை காயப்படுத்தாதீர்கள். பாசான மாணவர்களை பாராட்டுவது தவறு அல்ல. ஆனால் மிகைப்படுத்திய கொண்டாட்டங்கள் கட்டவுட்டை எட்டாத மாணவர்களின் மனதை புண்படுத்தாதா? மாலைகள், பூங்கொத்துகள், பெரும் பினர்கள் இதெல்லாம் சிறிய இதயங்களை பிளவுபடுத்தும் ஆயுதங்களாகவே மாறுகின்றன. எனவே வாழ்த்துவது எளிதாக இருக்கட்டும். எளிமையான ஒரு வாட்ஸ்அப் வாழ்த்து, ஒரு ஃபேஸ்புக் குறிப்பு, மாணவர்களின் பெயர் பட்டியல் இவை போதும். அதற்குள் அன்பும் மரியாதையும் சமத்துவமும் இருக்கட்டும். வாழ்க்கை ஒரு பரீட்சையை விட பெரியது. பரீட்சை என்றால் அது வாழ்க்கையின் ஒரு படிக்கட்டு மட்டுமே. மாணவர்களின் உண்மையான திறமை அவர்கள் சிந்திக்கும் விதத்தில், படைப்பாற்றலில், கனவுகளில், முயற்சிகளில் இருக்கிறது. ஒரு வினாத்தாளில் அல்ல. இன்று சித்தியடையாத மாணவர்களுக்கும் பெரிய கனவுகளை வெல்லும் நாள் வரும். அவர்களுக்கு நாமே நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். முறித்துவிடாமல் மீண்டும் முயற்சிக்க தைரியம் ஊட்ட வேண்டும். இறுதியாக, பரீட்சை ஒரு இலக்கு அல்ல, வாழ்க்கை என்ற பயணத்தின் ஒரு இடைநிலையே. மதிப்பெண்கள் வெற்றியை நிர்ணயிக்காது. மன உறுதி, உழைப்பு, நம்பிக்கைதான் உண்மையான வெற்றியை எழுதும். சித்தியடைந்தவர்களுக்கும் இன்னும் முயற்சியில் இருக்கும் அனைவருக்கும் இதயம் கனிந்த வாழ்த்துகள் கூறும் இவன் காசிதீன் மொகமட் ஜுனைத்.